ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் சித்திரை நட்சத்திரம். மதுரகவி ஆழ்வார், அனந்தாழ்வான், நடாதூர் அம்மாள் ஆகியோருடைய திருநக்ஷத்திரம். மதுரகவியாழ்வார் பாடிய பாசுரங்கள் பதினொன்றே. அவை அந்தாதித் தொடையில் அமைந்தவை. கண்ணினுன் சிறுத்தாம்பினால் எனத் தொடங்குகின்றன. நாதமுனிகளால் முதலாயிரத்தின் இறுதியாக இவர் பாடல்கள் தொகுக்கப்பட்டன. இவர் குரு பக்தி நெறியுடையவர். அருளாசிரியர் பெருங்கருணை திறத்தில் அந்நெறி ஒடுங்கி அவரையே புகலிடமாக கொண்டு நிற்றலை குறிக்கும். அதுவே இவர் தம் பக்தி நெறி. அது மற்றவரினும் வேறுபாடுடையது. தம் குருவையே இறைவனாகக் கண்டவர், பாடலும் செய்தவர். அவரது பெயரை நினைத்தாலே தம் நாவுக்கு அமுதூறும் என்ற கொள்கையாளர். நம்மாழ்வார் பாசுரங்களை பாடித் திரிதலே தமக்கு பேரின்பம் என்ற நம்பிக்கையினர். அவர் தம் பாசுரங்களை பாடித் திரிந்தமையால் மதுரகவி எனும் பெயர் பெற்றார். குருகூர் நம்பியிடம் அடிமையாகிய அப்பரிசே இறைவன் திருக்காட்சிக்கு காரணமாயிற்று என்று நினைப்பவர். பொருளும் மடவாரும் உடைய பழைய வாழ்க்கை அகன்றது. ஏழ்பிறப்பும் இனி ஆள்பவன் நம்மாழ்வாரே என்று கருதினார். ஆச்சான் வழி ஆண்டவனையே கண்டார். மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப்பாடி என் நெஞ்சுள் நிறுத்தினான் என்பது இவர் தம் வாழ்க்கை நெறியை புலப்படுத்தும். அடியாரை ஆண்டவனாகவே காண்பது பக்தியின் முடிந்த நிலை என்பதற்கு மதுரகவி ஆழ்வாரின் பாசுரங்கள் தக்க சான்றுகளாம். திருவாய்மொழியை தொடரும் போதும் முடிக்கும் போதும் இவர் தம் அந்தாதி பாடப்பெறுதல் வைணவ வழக்கு. மதுரகவி ஆழ்வாருக்கு அமைந்துள்ள தனியன் மற்றும் வாழி திருநாமம். ஹஸ்தஸ்ததாளத்விதீயம் பிரபத்யே ஷட்டாரி வாக்வியாசம் உதார கீர்த்திம் மாதுரிய சம்ஸ்லிஷ்ட கவித்வயுக்தம் மகத்வ சம்பாவித புத்தி தத்துவம் அவிதித விஷயாந்தர ஷட்டாரேஹ உபனிஷதாம் உபகான மாத்திர போகः அபி ச குணவசாத்ததேகஸ்லேஷி மதுரகவிர்ஹிருதயே மமாவிரஸ்து. வேறொன்னும் நானறியேன் வேதம் தமிழ் செய்த மாறன் சடகோபன் வன்குருகூரேறு எங்கள் வாழ்வா மென்னேத்தும் மதுர கவியார் எம்மை ஆழ்வார் அவரே அரண்.
சித்திரையில் சித்திரை நாள் சிறக்க வந்தோன் வாழியே, திருக்கோளூர் அவதரித்த செல்வனார் வாழியே, உத்தர கங்கா தீரத்து உயர் தவத்தோன் வாழியே, ஒளிகதிரோன் தெற்குதிக்க உகந்து வந்தோன் வாழியே, பத்தியோடு பதினொன்றும் பாடினான் வாழியே, பராங்குசனே பரன் என்று பத்தினான் வாழியே, மத்திமமாம் பதப்பொருளை வாழ்வித்தான் வாழியே, மதுரகவி திருவடிகள் வாழி வாழி வாழியே. அனந்தாழ்வான் எம்பெருமானாருடைய சிஷ்யர்களில் ஒருவர். எழுபத்து நான்கு சிம்மாசனாதிபதிகளில் ஒருவர். சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் அவதரித்தவர். மதுரகவியின் திருநக்ஷத்திரம் ஆதலாலும் ராமானுசரிடத்தில் அதிக பக்தி கொண்டதாலும் மதுரகவி தாசன் என்று அழைக்கப்பட்டார். இவர் திருவேங்கடமுடையான் பால் கொண்ட அன்பினால் வெங்கடாச்சல இதிகாச மாலா என்னும் வரலாற்று நூலையும் ஆண்டாளின் பெருமையை சொல்ல வந்த கோதா சதுஷ்லோகி மற்றும் ராமானுசரின் வைபவத்தை தெரிவிக்கும் ராமானுஜ சதுஷ்லோகி எனும் இரண்டு துதி நூல்களையும் இயற்றியுள்ளார். எம்பெருமானார் திருவாய்மொழி காலக்ஷேபத்தை முறையாய் நடத்தி கொண்டு வருகையில் ஒழிவில் காலம் என்கிற திருவாய்மொழியில் சிந்து பூ மகிழும் என்கிற இடத்தை விவரித்து அருளும்போது பெரிய திருமலையில் திருவேங்கடமுடையானுக்கு திருநந்தவனம் அமைத்து திருமாலை சாற்றுவார் உண்டோ என்று அருளி செய்தருள அவ்வளவிலே அனந்தாரியன் என்னும் திருநாமமுடைய இவர் எழுந்திருந்து அடியேன் அங்கு சென்று இந்த கைங்கரியத்தை செய்கிறேன் என்று விண்ணப்பம் செய்தார். அது கேட்டு எம்பெருமானார், அங்குள்ள வெட்பத்தட்ப நிலைகளுக்கு பயப்படாமல் இப்படி புறப்படுவதே நீரன்றோ ஆண் பிள்ளை என்று உகந்து அருளினார். அது முதல் இவருக்கு அனந்தான் பிள்ளை என்று திருநாமம் ஆயிற்று. பின்பு இவர் எம்பெருமானாரை தண்டன் சமர்ப்பித்து திருமலைக்கு எழுந்தருளி அங்கு ராமானுஜ வனம் என்று ஓர் திருநந்தவனம் அமைத்து திருமாலை கட்டி திருவேங்கடமுடையானுக்கு சமர்ப்பித்து கொண்டு எழுந்தருளி இருந்தார். இவர் திருவேங்கட மாமலையிலே ராமானுஜ புத்தேரி கட்டும்போது மணல் சுமந்து கொண்டிருக்கையில் சிறுவன் ஒருவன் வந்து கூடையை வாங்கப் புக அனந்தாழ்வானும் என்னால் மண்கூடையை சுமக்க முடியும், நீயோ சிறுவன், இந்த பணியை செய்யும்போது நீ மிகவும் களைப்படைவாய், ஆகவே நீ இந்த செயலை செய்ய முற்பட வேண்டாம் என்றும், நான் ஜீவிக்கிற ஜீவனத்தை வாங்க வேணுமோ, நீயும் ஒரு கூடையை எடுத்து சுமக்கலாகாதோ என்று அருளிச் செய்தார். பின்னையும் ஒரு நாள் அனந்தாழ்வார் கர்ப்பவதியான தேவிகள் மேலே மண் சுமத்தான் நிற்க திருவேங்கடமுடையான் ஒரு பிள்ளையாய் வந்து எதிரே கூடையை வாங்கிக் கொண்டு போக தேவிகள் சீக்கிரம் வருமது கண்டு, இதென்ன கிடுகி வருகிறாய் என்ன? தேவிகளும் ஒரு பிள்ளை கூடையை எதிரே வாங்கிக் கொண்டு போகிறான் என்று சொல்ல அனந்தாழ்வானும் கைங்கரியத்தை கெடுக்க வந்தவனே, நீ கூடையை தொடாதே என்று கடப்பாறையை எடுத்து ஓடி அடிக்கப் புக திருவேங்கடச் செல்வன் கோயிலிலே புகந்தான் என்பார்கள். இன்றும் அந்த கடப்பாறையை திருமலை கோயிலில் வாயில் முன்மண்டபத்தின் மேலே கட்டி வைத்துள்ளார்கள். இவருக்கு அமைந்துள்ள தனியன்கள் அகிலாத்ம குணாவாசம் அஜ்ஞான திமிராபகம் ஆஸ்ரிதானாம் சூசரணம் வந்தே அனந்தாரிய தேசிகம். எல்லா ஆத்ம குணங்கட்கும் இருப்பிடமானவரும் அஞ்ஞான விருளை போக்குகின்றவரும் அடியார்கட்கு நல்ல உபாயமானவருமான அனந்தாழ்வான் எனும் ஆச்சாரியரை வணங்குகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.